Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ். இதில் பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாமே இயற்கையானது தான். நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. நம்மளே நம்ம வீட்டில் இது மாதிரி ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது நம்ம ஸ்கின்னும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். சரி, நம்ம எப்படி இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இது கோரைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இது நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோரைக்கிழங்கு போடுறதுனால உங்களோட ஸ்கின் நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கும், சீக்கிரமே ஒயிட் ஆகிறதுக்கும், அப்புறம் வந்து ஆயில் ஸ்கின்னுக்கு நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கக்கூடியது. அப்புறம் வறட்சியான சருமத்துக்கு கூட இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம ஈரப்பதத்தை ஏற்படுத்தி நம்மளோட ஸ்கின் வந்து நல்ல ஹெல்த்தியாக, நல்ல பிரைட்டாக, சைனிங்காக, சாஃப்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். ரெண்டுக்குமே இது நல்ல ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. சரி, நம்ம இந்த கோரைக்கிழங்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம இதில் சேர்த்தக்கூடியது வந்து முல்தானி மட்டி தான் நம்ம இதில் சேர்த்துறோம். இது வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து சீக்கிரமே பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஆயில் ஸ்கின்னுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கிறது. நம்மளோட ஸ்கின் வந்து நல்ல சைனிங்காக பிரைட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுவும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி கொடுக்கக்கூடியது. நம்ம இந்த முல்தானி மட்டி போடும்போது வீக்லி 3 டைம்ஸ் மட்டுமே இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ் பண்ண தேவையில்லை. வீக்லி 3 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே உங்களோட முகம் பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இதுவும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்தது இதில் சேர்த்தக்கூடியது வந்து தயிர் தான் நம்ம எடுத்திருக்கோம். தயிருமே நம்மளோட முகத்தை வந்து சீக்கிரம் பிரைட் ஆக்கிறதுக்கும், நம்மளோட ஸ்கின் நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. தயிர் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம இதில் சேர்த்தக்கூடியது வந்து ஆரஞ்சு நான் எடுத்திருக்கேன். ஆரஞ்சு இல்லைன்னா லெமன் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதை கட் பண்ணிவிட்டு நம்ம இதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் விட்டமின் சி இருக்கிறனால நம்மளோட ஸ்கின் வந்து சீக்கிரமே நல்லா பிரைட் ஆகிறதுக்கு, நல்லா சாஃப்டாக சைனிங்காக இருக்கிறதுக்கும், நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. இதையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பிழிஞ்சு எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த ஆரஞ்சு ஜூஸ் கிடச்சிருக்கு. நீங்கள் இந்த ஆரஞ்சு இல்லைன்னா லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் இல்லைன்னா கூட நீங்கள் தக்காளி ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த ஆரஞ்சு ஜூஸை இதில் சேர்த்துக்கலாம்.
இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. உங்கள் ஸ்கின்ல இருக்கிற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, முகப்பரு எல்லாத்தையுமே இதை நீக்கக்கூடியது இந்த கோரைக்கிழங்கு முல்தானி மட்டி. இந்த ஃபேஸ் க்ரீம் வந்து உங்களுக்கு பருக்கள் வராமல் தடுக்குது. உங்களோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஆயில் ஸ்கின்னுக்கும் இது ரொம்பவே ஏற்றதாக இருக்குது. அப்புறம் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற ஸ்கின்னுக்கு இது பெஸ்ட்டாக இருக்குது. நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா ஈரப்பதமாக வைக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. நம்ம கை கால் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். போடும்போது நம்மளோட ஸ்கின்ல வந்து அரிப்பு அது மாதிரி ஸ்கின் டிசீஸ் உள்ளவங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை போடும்போது உங்களுக்கு அந்த ஸ்கின் டிசீஸ் கூட சரியாகுது. சரி, இப்போ நல்லா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நம்மளுக்கு இப்போது ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபேஸ் க்ரீம் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை போடணும். நான் இப்போ உங்களுக்கு கைகள்லையே அப்ளை பண்ணி காட்டுறேன். நம்ம எத்தனை நம்மளுக்கு ஃபேஸ் க்ரீம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த க்ரீமை எடுத்துக்கலாம். எல்லா இடங்களுமே படுற மாதிரி நல்லா நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கலாம். மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஊற வச்சுட்டோம். இப்போ கைகளை கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், கை கழுவிட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பிரைட்டாகவும் இருக்குது. அந்த சுருக்கங்கள் எல்லாம் இருக்காது. நல்லா சைனிங்காக இருக்கும். ரெண்டு கைக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு முறை போட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். வீக்லி நீங்கள் 3 டைம்ஸ் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களோட ஸ்கின் நல்லா சைனிங்காக, சாஃப்டாக, பிரைட்டாக, நல்லா ஒயிட் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. உங்களோட ஸ்கின்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்கின் டிசீஸை கூட இது போக்கக்கூடியது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட்டு கிடைக்கிது. இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் போட்டுட்டு மீதி இருக்கிறத ஒரு 15 டேஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். Thank you friends.